ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Sagaya Academy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது time and work, காலம் மற்றும் வேலையில் விகிதம் டைப்பில் பார்க்கலாம். இது வந்து ஆல்ரெடி நான் 2 வீடியோ போட்டிருக்கேன், இது பகுதி 3. அது பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ஒன்று ஒன்று நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே, இது லாஸ்ட் மினிட்ல ஜஸ்ட் ஒன்றும் 9 தானே, ஜூன் 9 வந்து எக்ஸாம் இல்லையா குரூப் 4க்கு. லாஸ்ட் மினிட்ல இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கனாலும் ஒரு 15 மேக்ஸிமம் 15 மினிட்ஸ் ஆர் 10 மினிட்ஸில் வந்து இந்த வீடியோ முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். லாஸ்ட் மினிட்ல பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு எக்ஸாமுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், ஏ என்பவர் ஒரு வேலையை 10 நாட்களிலும் பி என்பவர் 15 நாட்களிலும் செய்து முடிப்பார்கள். இருவரும் ஒன்றாக சேர்ந்து அந்த வேலையை செய்து 1500 ஈட்டினால், ரூபாய் 1500 ஈட்டினால் அத்தொகையை எவ்வாறு பிரித்து கொள்வார்கள்? இது 2018, 19, 22 அடிக்கடி கேட்குறாங்க, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், பார்த்துக்கோங்க. என்னென்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏன்றவர் ஒரு 10 நாளில் முடிக்கிறாங்க, பின்றவர் ஒரு 15 நாளில் முடிக்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாளில் முடிப்பாங்க அப்படின்ற மாதிரி பார்த்தோம். அப்படி இல்லாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுறதை கொடுத்துட்டு பின்றவர் எத்தனை நாளில் முடிப்பாங்க, ஏன்றவர் எத்தனை நாளில் முடிப்பாங்க அப்படின்ற மாதிரி பார்த்துருந்தோம். ஓகேங்களா? அந்த ரெண்டு வீடியோவிலும் அதுதான் பார்த்தோம். அது பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இது வந்து எப்படி அப்படின்னா ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சு 1500 அவங்க ஏர்ன் பண்ணியிருக்காங்க. அதை வந்து ரெண்டு பேரும் எப்படி டிவைட் பண்ணிக்குவாங்க அப்படின்னு தான். ஒருவேளை ஏன்றவர் 10 நாளில் முடிக்கிறாரு, பின்றவர் 15 நாளில் முடிக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சு 1500 ரூபாய் சேலரியாக வாங்கியிருக்காங்கன்னு வைங்களேன். அதை வந்துட்டு ரெண்டு பேரும் இவங்க 10 நாளில் முடிச்சிடுறாங்க, இவங்க 15 நாளில் முடிக்கிறாங்க. அப்போ எந்த மாதிரி இவங்க சேலரி டிவைட் பண்ணிப்பாங்க அப்படிங்கிறதான் கேட்டிருக்காங்க இல்லையா? இது வந்து ஃபஸ்ட்டு வந்து இது ரேஷியோவாக மாற்றிக்கணும். ரேஷியோவாக எப்படி மாற்றுறது பாருங்கள். ஏ பி ரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா, ஏ பின்னு ரெண்டு பேர் இருக்காங்க. ஏன்றவர் பார்த்தீங்கன்னா 10 நாட்கள்லையும் பின்றவர் 15 நாட்கள்லையும் இந்த வேலையை முடிக்கிறாங்க. ஸோ ஏவோட வேலையை பிக்கு கொடுத்துருங்க, ஏன்ற 10ங்கிறத பிக்கு கொடுத்துருங்க, பியோட 15 நாள் வேலையில் ஏவுக்கு கொடுத்துருங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி கொடுத்துக்கோங்க, ஏன்னா இது ஷார்ட்கட் கொடுத்துருங்க. இது நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி வச்சிட்டிங்கன்னா இதுதான் ரேஷியோ, முடிஞ்சுது, அவ்வளோதான். இப்போ வந்து நான் இது வந்து விகிதம்ல சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு இருக்கிற நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா மேலையும் செகண்ட் இருக்கிற நம்பரை கீழேயும் போட்டு இதை வந்து சிம்ப்ளிஃபை பண்ண முடிஞ்சால் சிம்ப்ளிஃபை பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஓகேங்களா? அந்த மாதிரியும் எழுதலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்போ மேலே இருக்கிறது எழுதுனா 15, கீழே இருக்கிறது ஃபஸ்ட்டு இருக்கிறது மேலே எழுதலாம் 15, கீழே இருக்கிறது சாரி செகண்டாக இருக்கிறது கீழே எழுதலாம். இப்போ இதை சிம்ப்ளிஃபை பண்ண முடிஞ்சால் சிம்ப்ளிஃபை பண்ணிக்கலாம். சிம்ப்ளிஃபை பண்ண முடியும் தானே? பண்ணால் என்ன வரும்? ஒரு 5 5 2 5 10 3 5 15. அப்போது 3/2ன்னு கிடைக்கும். அப்போது இங்கே 3ன்னு கிடைக்கும், இங்கே 2ன்னு கிடைக்கும். இது சிம்ப்ளிஃபை பண்ண முடியலைன்னா விட்டுறலாம். இங்கே வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இங்கே வந்து 2ன்னு இருக்குது, கீழே வந்து 3ன்னு இருக்குது. இதை சிம்ப்ளிஃபை பண்ண முடியாது, அதனால் அப்படியே போட்டுக்கலாம். இங்கே 5 10 15 10ன்றதுனால சிம்ப்ளிஃபை பண்ண முடியுது, அதனால் சிம்ப்ளிஃபை பண்ணி எழுதிக்கலாம். இப்போது ஏவோட பங்கு 3ன்னு கிடச்சிருக்கு, பியோட பங்கு 2ன்னு கிடச்சிருக்கு இல்லையா? அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எவ்வளோ சேலரி ஏர்ன் பண்ணியிருக்காங்க? 1500. ஓகேங்களா? இது வந்து ஃபார் எக்ஸாம்பிளுக்காக நம்ம ஒரு பீட்சா ஆர்டர் பண்ணுறோம்னு வைங்களேன். ஒரு பீட்சாவை கன்சிடர் பண்ணிக்கலாம். பீட்சாவை வந்து டோட்டலாக நம்ம 1500க்கு வாங்கிக்கிறோம். எவ்வளோக்கு வாங்குகிறோம்? 1500க்கு. அதை வந்து மொத்தமாக இது ஏக்கு வந்து 3 பீஸாகவும் பிக்கு வந்து 2 பீஸாகவும் கட் பண்ணி கொடுக்குறோம். இப்போ ஏக்கு 3 பீஸு, பிக்கு 2 பீஸு. மொத்தம் வந்து எத்தனை பீஸ் வருது? 5 பீஸு. 3 + 2 5 பீஸாக இருக்குது. இந்த 1500 வாங்கின பீட்சாவை வந்து மொத்தமாக 5 பீஸாக பிரித்து ஏக்கு 3 பீஸாகவும் பிக்கு 2 பீஸாகவும் கொடுத்துருக்கோம். இது வந்து ஒரு பீஸாக கண்டுபிடிச்சா இவங்க சாப்பிட்ட 2 பீஸோட வேல்யூ இவங்க சாப்பிட்ட 3 பீஸோட வேல்யூ நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ என்ன பண்ணோம்? 1500 இந்த 5ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா நமக்கு ஒரு பீஸோட ரேட்டு தெரிஞ்சிடும். ஏன்னா ஒரு மொத்த பீஸை வந்து நம்ம 5ஆக வந்து கட் பண்ணியிருக்கோம். மொத்த பீட்சாவை 5ஆக கட் பண்ணதுனால ஒரு பீஸை கண்டுபிடிக்கணும்னா இப்போ இந்த 3 + 2 5 வந்து டிவைட் பண்ணால் நமக்கு ஒரு பீஸோட ரேட்டு கிடச்சிரும். அப்போ டிவைட் பண்ணால் என்ன வரும்? 1 5ஆல் டிவைட் பண்ணால் இங்கே 1, இங்கே 3 5 15, அப்போ 300ன்னு கிடைக்கும். அப்போ ஒரு பீஸோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 300 ரூபான்னு கிடைக்கும். ஒரு பீஸோட ரேட்டு 300 ரூபா. அப்போது ஏவோட அந்த 3 பீஸோட ரேட் கண்டுபிடிக்கணும்னா ஏ கூட இதை மல்டிபிள் பண்ணால் என்ன வரும்? 3 × 3 9, அப்போது 900 ரூபா. இவர் சாப்பிட்ட கேக் பீஸோட ரேட்டு 900 ரூபா. இவர் சாப்பிட்ட கேக் பீஸோட ரேட்டு அப்போது 2 கூட 3 மல்டிபிள் பண்ணால் என்ன வரும்? 300 மல்டிபிள் பண்ணால் 600. அப்போ இவர் சாப்பிட்ட 2 பீஸோட கேக் ரேட் வந்து பார்த்திங்கன்னா 600 ரூபா. அவ்வளோதான் இவங்க வாங்கின சேலரியோட அமௌண்ட் வந்து செக் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஏ வந்து பார்த்திங்கன்னா 900 ரூபாயும் பி வந்து பார்த்திங்கன்னா 600 ரூபாயும் சேலரி ஏர்ன் பண்ணியிருக்காங்க. அப்போ ஆன்சர் எங்கே இருக்குது? ஆப்ஷன் டியில் இருக்குது. இதுவே வந்து மாற்றி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஏல 600 ரூபா ஏவும் 900 ரூபா வந்து பியும் வாங்கியிருக்காங்கன்னு கொடுத்துருக்காங்க. இதையும் பார்த்துக்கோங்க, கரெக்டாக போட்டால் தான் ஆன்சர் கரெக்டு. அது புரியல, கன்ஃபியூஸாக இருக்குன்னா செகண்ட் சம் பாருங்கள், சேம் மெத்தட் தான்.
ஏ என்பவர் ஒரு வேலையை 20 நாட்களிலும் பி என்பவர் அதே வேலையை 25 நாட்களிலும் செய்து முடிப்பார்கள் அப்படின்னா இருவரும் சேர்ந்து அவ்வேலையை செய்து 3600 ஈட்டினால் அத்தொகையில் ஏயின் பங்கு என்ன? அங்கே ரெண்டு பேரோட பங்கையும் கேட்டிருந்தாங்க, இங்கே ஏயின் பங்கு கேட்டிருக்காங்க. நம்ம ரெண்டு பேரோட பங்கையும் கண்டுபிடிச்சிட்டு ஏவோட பங்கு என்ன அப்படின்னு பார்க்கலாம். இது 2016 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. ஸோ இங்கே அதே சேம் மெத்தட் தான். ஏன்ற ஒரு இது வந்து விகிதமாக கன்வெர்ட் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு விகிதமாக கன்வெர்ட் பண்ணிக்கலாமா? ஃபஸ்ட்டு ஏபின்னு ரெண்டு பேர் இருக்காங்க. ஏ வந்து 20 நாட்களிலும் பி வந்து 25 நாட்களிலும் வேலையை செய்து முடிக்கிறாங்க. அப்போ ஏதோடதை பிக்கு கொடுத்துருங்க. இந்த ஏன்ற 20 நாட்களை பிக்கு கொடுத்துருங்க. இப்போ 20, பியோட 25 டேஸ் வந்து ஏக்கு கொடுத்துருங்க. அவ்வளோதான் முடிஞ்சது. நடுவில் ரெண்டு புள்ளி வச்சிங்கன்னா அதுதான் விகிதம், ரேஷியோ. முடிஞ்சதா? இப்போ வந்து இதை சிம்பிளிஃபை பண்ண முடிஞ்சால் சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம். இது பண்ண முடியும் இல்லையா? இப்போ 5ஆல் சிம்பிளிஃபை பண்ணால் என்ன வரும்? இங்கே 4 20, 5 25. இப்போ 5:4 சிம்பிளிஃபை பண்ணிட்டோம். இது வந்து இதுக்கு மேலே சிம்பிளிஃபை பண்ண முடியாது, ரைட்டா? ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏர்ன் பண்ண அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னா 3600 ரூபா, ரைட்டா? சேம் அதே மெத்தடில் ஒரு பீட்சா வாங்கிக்கிறோம். ஒரு பீட்சாவை ஏக்கு 5 பீஸாகவும் பிக்கு 4 பீஸாவும் பிரித்து தரோம்னு வச்சுக்கோங்க. அந்த பீஸாவோட ரேட்டு 3600. இப்போ இந்த ரெண்டு பீஸையும் ஆட் பண்ணால் எத்தனை வரும்? 5 + 4 9. ஒரு பீஸோட ரேட் கண்டுபிடிச்சாதான் நம்ம இவங்க சாப்பிட்ட 5 பீஸோட ரேட்டும் இவங்க சாப்பிட்ட 4 பீஸோட ரேட்டும் எவ்வளோன்னு தெரிஞ்சுக்க முடியும் இல்லையா? ஸோ ஒரு பீஸோட ரேட் கண்டுபிடிக்கணும்னா இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணணும். 5 + 4 9. இப்போ 3600 9ஆல் டிவைட் பண்ணிக்கணும். 9ஆல் டிவைட் பண்ணால் என்ன வரும் பாருங்கள். இங்கே கேன்சல் பண்ணால் என்ன வரும்? 3ஆல் கேன்சல் பண்ணால் இங்கே 3, இங்கே ஒரு 3, 2 6, அப்போ 1200. அகெயின் இங்கே கேன்சல் பண்ணால் 3ஆல் கேன்சல் பண்ணால் 1, இங்கே 4 12. அப்போது ஒரு பீஸோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 400 ரூபா. ஒரு பீஸோட ரேட் 400 ரூபா அப்படின்னா ஏவோட வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ணணும். இங்கே வந்து ஏ மட்டும்தான் கேட்டிருக்காங்க. நம்ம ஏ மட்டும் ஃபைண்ட் அவுட் பண்ணாலும் ஓகே தான், பி ஃபைண்ட் அவுட் பண்ணாலும் ஓகே தான். ஏவை மட்டும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா 5 கூட இந்த 400 மல்டிபிள் பண்ணால் எவ்வளோ வரும்? 5 ஐநாங்க 20, ஐநாங்க 20னா இந்த 2 0 ஆட் பண்ணால் அப்புறம் 2000. ஏவோட பங்கு மட்டும் பார்த்தீங்கன்னா 2000. அப்போ ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான். பியோட வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ணணும் அப்படின்னா இந்த 400 கூட இந்த 4 மல்டிபிள் பண்ணிக்கணும். மல்டிபிள் பண்ணால் என்ன வரும்? நாங்க 16, 1600 ரூபா. இவங்க வந்து 2000 ரூபாய் ஏர்ன் பண்ணியிருக்காங்க, இவங்க 1600 ரூபாய் ஏர்ன் பண்ணியிருக்காங்க. ரெண்டையும் கூட்டினா 3600 கரெக்டாக வருதா? அப்போ ஆன்சர் கரெக்டாக, அவ்வளோதான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள்.
ஏ ஒரு வேலையை 20 நாட்களிலும் பி அதே வேலையை 30 நாட்களிலும் செய்து முடிப்பார். அவ்வேலையை இருவரும் சேர்ந்து செய்து ரூபாய் 600 தங்கள் வருவாயாக பெற்றனர் எனில் ஏ மற்றும் பியின் பங்கு என்ன? என்ன சொல்கிறாங்கன்னா, ஏ வந்து ஒரு வேலை 20 நாட்களிலும் பி அதே வேலையை 30 நாட்களிலும் முடிக்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து 600 ரூபாய் ஏர்ன் பண்ணியிருக்காங்க. ஏ மற்றும் பியின் பங்கு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது 2013 கேட்டிருக்காங்க. சரி, சேம் அதே மெத்தட் தான். ஃபஸ்ட்டு வந்து ரேஷியோவாக மாற்றிக்கலாம். ஏன்றவர் வந்து பார்த்திங்கன்னா 20 நாட்கள், பின்றவர் வந்து பார்த்திங்கன்னா 30. ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னா ரெண்டுத்தையும் சேஞ்ச் பண்ணிக்கணும். ஏவோடது பிக்கு கொடுங்க, பியோடது ஏக்கு கொடுங்க. அப்போ பியோட அமௌண்ட் வந்து 30. அப்போ 30 நாட்களில் அந்த வேலையை முடிப்பாங்க. ஏ வந்து பார்த்திங்கன்னா 20 நாள். அப்போ 20 வந்து பிக்கு கொடுத்துருங்க. இப்போது நடுவில் ரெண்டு புள்ளி வச்சிங்கன்னா அதுதான் ரேஷியோ, விகிதம். நெக்ஸ்ட் வந்து இதை சிம்ப்ளிஃபை பண்ண முடிஞ்சால் சிம்ப்ளிஃபை பண்ணிக்கோங்க. சிம்ப்ளிஃபை பண்ண முடியும் தானே? பண்ணால் என்ன வரும் பாருங்கள். இதை கேன்சல் 5ஆல் கேன்சல் பண்ணிக்கலாம். 6 5 30. அப்போது இங்கே 6ன்னு கிடைக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா 4 5 20, 4ன்னு கிடைக்கும். அகெயின் வந்து இது கேன்சல் பண்ண முடியுமா? 2ஆல் கேன்சல் பண்ணலாம்ல. அப்போ இங்கே 2ன்னு கிடைக்கும், இங்கே 3ன்னு கிடைக்கும். அப்போது 3:2. அப்போ இதுக்கு மேலே வந்து இதை சிம்ப்ளிஃபை பண்ண முடியாது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே அவங்க எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்காங்க? 600. நம்ம சேம் அதே மெத்தடில் 600 ரூபா கொடுத்து ஒரு பீட்சாவை வாங்குகிறோம். 600 ரூபா கொடுத்து ஒரு பீட்சா வாங்குகிறோம். ஏக்கு 3 பீஸாகவும் பிக்கு 2 பீஸாகவும் பிரித்து தரோம். மொத்தம் இந்த 600 ரூபா பீட்சாவை வந்து நம்ம எத்தனை பீஸாக பிரிச்சிருக்கோம்? 5 பீஸாக பிரிச்சிருக்கோம். 3 + 2 5 பீஸாக பிரிச்சிருக்கோம். அப்போ 600 ஒரு பீஸோட ரேட் கண்டுபிடிக்கணும்னா இந்த 600 ரூபாயை 5ஆல் டிவைட் பண்ணணும். 5ஆல் டிவைட் பண்ணால் நமக்கு ஒரு பீஸோட ரேட்டு கிடச்சிடும். இப்போ இது கேன்சல் பண்ணாமல் அந்த 5ஆல் கேன்சல் பண்ணால் இங்கே 1, அகெயின் இங்கே 1 வரும். இங்கே 1 கொடுத்தா 2 5 10. அப்போது ஒரு பீஸோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 120. ஒரு பீஸோட ரேட்டு 120 ரூபாய் அப்படின்னா இங்கே ஏவோட அமௌண்ட்டு கண்டுபிடிக்கணும்னா 3ஓட மல்டிபிள் பண்ணணும். அப்போது 120 × 3. அப்போ ஏவோட அமௌண்ட்டு பார்த்திங்கன்னா 360. பி கூட பியோட வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ணணும்னா 120 கூட இந்த ரெண்டை மல்டிபிள் பண்ணிக்கோங்க. மல்டிபிள் பண்ணால் என்ன வரும் பாருங்கள். 0 2 2 4 1 2 2. அப்போ 240. ஏவோட அமௌண்ட்டு 360, பியோட அமௌண்ட்டு 240. ஆன்சர் எங்கே இருக்குது? Option C. அவ்வளோதான், ஈஸி, ரொம்ப சிம்பிள். ரைட்டாக புரியுதா? நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். இது 2021 கேட்டிருக்காங்க.
ஒரு வேலையை ஏ 8 நாட்களிலும் செய்து முடிப்பார். அதே வேலையை பி முடிக்க 12 நாட்கள் ஆகும். அந்த வேலையை ஏ மற்றும் பி இருவரும் சேர்ந்து ரூபாய் 200 ஒருங்கிணைந்து ஊதியமாக பெற்றால் அதில் பியின் ஊதியம் என்ன? அதுதான் நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி இங்கே எது இருந்தாலும் கன்சிடர் பண்ணிக்க வேண்டாம். ஏ வந்து என்ன கொடுத்துருக்காங்க, 8 நாட்களில் ஒரு வேலையை முடிக்கிறாங்க. பி வந்து 12 நாட்களில் முடிக்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து இவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அதை ரேஷியோவாக கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. ரேஷியோவாக கன்வெர்ட் பண்ணால் என்ன வரும்? ஏ பி, ஏவோட அமௌண்ட்டை வந்து பிக்கு கொடுத்துருங்க. ஃபஸ்ட்டு வந்து ஏ செய்கிற வேலையை வந்து பிக்கு கொடுத்துருங்க 8. பி வந்து எத்தனை நாளில் முடிக்கிறாங்க? 12 நாள். அது வந்து ஏக்கு கொடுத்துருங்க. இதுதான் ஃபஸ்ட்டு ப்ரொசீஜர். முடிச்சாச்சு. நடுவில் 2 புள்ளி வச்சா அதுதான் ரேஷியோ விகிதம். ஓகே, நெக்ஸ்ட்டு இதை வந்து சிம்பிளிஃபை பண்ண முடிஞ்சால் சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம். அதுதான் நெக்ஸ்ட் ஸ்டெப்பு. இது சிம்பிளிஃபை பண்ண முடியுமா? சிம்பிளிஃபை பண்ணால் என்ன வரும்? இது 4ஆல் சிம்பிளிஃபை பண்ணால் இங்கே 2 8, 3 12, 3:2ன்னு கிடச்சிருக்கு. இதுக்கு மேலே இது சிம்பிளிஃபை பண்ண முடியாது. சேம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்காங்க? 200 ரூபா, 200 ரூபாய் ஏர்ன் பண்ணியிருக்காங்க. அது வந்து லைக் அதே மாதிரி ஒரு பீட்சா வாங்கினா 200 ரூபா கொடுத்து ஒரு பீட்சா வாங்கினா 5 பீஸா, இது ரெண்டுத்தையும் கூட்டினா 5 பீஸ் வரும் இல்லையா? ஏக்கு 3 பீஸாகவும் பிக்கு 2 பீஸாகவும் டோட்டலாக 5 பீஸாக இந்த பீட்சாவை பிரிச்சிருக்காங்க. அப்போ ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி இதால் டிவைட் பண்ணால் ஒரு பீட்சாவோட ரேட்டு கிடச்சிரும். அப்போ 200 இந்த 5 பீஸால் டிவைட் பண்ணால் நமக்கு ஒரு பீஸோட ரேட்டு கிடச்சிரும். ஒரு பீஸோட ரேட் கிடைச்சாதான் இவர் சாப்பிட்ட 3 பீஸோட ரேட்டுக்கும் இவர் சாப்பிட்ட 3 பீஸோட ரேட்டுக்கும் நமக்கு அமௌண்ட் தெரியும். இது எக்ஸாம்பிளுக்கு தான், ஏன்னா இவங்க ஏர்ன் பண்ணது நம்ம ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்காக தான் இந்த மெத்தடை நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். இப்போ இங்கே 5ஆல் கேன்சல் பண்ணால் 1ன்னு வரும், இங்கே 4ன்னு வரும். இங்கே 40 ரூபா, ஒரு பீஸோட ரேட்டு 40 ரூபா அப்படின்னா அப்போது இந்த ஏவோட இதை மல்டிபிள் பண்ணிக்கலாம். ஏ 3 பீஸ் சாப்பிட்ருக்காங்க, அப்போது நாமும் 12, 120 ரூபா. ஏ சாப்பிட்டது வந்து பார்த்திங்கன்னா 120 ரூபா. இவங்க கேட்டது பியின் ஊதியம் தான். அப்போ பியோட 40 ரூபாயை மல்டிபிள் பண்ணால் என்ன வரும்? 80 ரூபா. அப்போ ஆன்சர் வந்து 80. பியோட ஊதியம் வந்து 80 ரூபா. புரிஞ்சுதா? நெக்ஸ்ட் சம் பாருங்கள். ஏ என்பவர் தனியே ஒரு வேலையை 10 நாட்களிலும் பி ஆனவர் தனியே 15 நாட்களிலும் முடிப்பார்கள். அவர்கள் இந்த வேலையை 2 லட்சம் தொகைக்கு ஒப்புக்கொண்டனர் எனில் ஏ பெறும் தொகை என்ன? 2021-23 TNPSC குரூப்பில் கேட்டிருக்காங்க.
அண்ட் இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏன்றவங்க 10 நாள்லையும் பின்றவர் 15 நாள்லையும் முடிக்கிறாங்க. 2 லட்ச ரூபாய் தொகை கொடுங்க, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வேலையை முடிச்சு தரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? சேம் ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதை ரேஷியோவாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ரேஷியோவாக கன்வெர்ட் பண்ணால் ஏவோடது பிக்கு கொடுங்க, பியோடது ஏக்கு கொடுத்துருங்க. அப்போ ஏ வந்து 10 நாட்களில் வேலை முடிப்பாங்க. அப்போ 10 வந்து பிக்கு கொடுத்துருங்க. பி வந்து 15 டேஸில் அந்த வேலையை முடிப்பாங்க அப்படின்னா அந்த பியோட இது வந்து ஏக்கு கொடுத்துருங்க. இப்போது நெக்ஸ்ட் வந்து 2 புள்ளி வச்சிட்டிங்கன்னா இதுதான் ரேஷியோ. நெக்ஸ்ட் ஸ்டெப், இதை சிம்பிளிஃபை பண்ண முடிஞ்சால் சிம்பிளிஃபை பண்ணிக்கோங்க. பண்ண முடியும் இல்லையா? இது 5ஆல் கேன்சல் பண்ணலாம் இல்லையா? அப்போது 2ன்னு கிடைக்கும், இங்கே 3ன்னு கிடைக்கும். அப்போ 3:2ன்னு கிடைச்சிருக்கு நமக்கு ரேஷியோ. ஓகே, இது வந்து 2 lakhs. அப்போது நம்ம 2 lakhs கொடுத்து ஒரு பீட்சா வாங்குகிறோம். 2 lakhs கொடுத்து ஒரு பீஸா வாங்குகிறோம். எத்தனை பீஸா பிரிச்சிருக்கோம்? 3 + 2 5 பீஸா பிரிச்சிருக்கோம் இந்த பீட்சாவை. அப்போ நமக்கு ஒரு பீஸோட ரேட் கண்டுபிடிச்சாதான் இவங்க சாப்பிட்ட 3 பீஸோட ரேட்டும் இவங்க சாப்பிட்ட 2 பீஸோட ரேட்டும் கண்டுபிடிக்க முடியும். ஒரு பீஸோட ரேட் கண்டுபிடிக்கணும்னா 3 + 2 5ஆல் டிவைட் பண்ணணும். இந்த 2 லேக்கை 5ஆல் டிவைட் பண்ணால் என்ன வரும் பாருங்கள். இங்கே 5ஆல் கேன்சல் பண்ணிக்கலாம். 1 4 20. அப்போ 40,000 ஒரு பீஸோட ரேட்டு 40,000. இந்த ஏவோட வேல்யூ கண்டுபிடிக்கணும்னா இந்த 40,000 3ஆல் மல்டிபிள் பண்ணணும். 40,000 3ஆல் மல்டிபிள் பண்ணால் நமக்கு என்ன வரும்? நம்ம 12 1,20,000. 1,20,000 ஏ மட்டும் ஏர்ன் பண்ணுறாங்க. பி வந்து பார்த்திங்கன்னா 80,000 ஏர்ன் பண்ணுறாங்க. இப்போ ரெண்டுத்தையும் கூட்டினா நமக்கு 2 lakhs வருது இல்லை? அப்போ ஆன்சர் ஏவோட வேல்யூ என்ன? 1,20,000. Answer option A. புரிஞ்சதா? நெக்ஸ்ட் வர சம்ஸு நீங்கள் தான் சால்வ் பண்ணி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கொஷின்ஸை மட்டும் நான் படிச்சிடுறேன் பாருங்கள். எக்ஸ் ஒரு வேலையை 18 நாட்களிலும் ஒய் அதை 24 நாட்களிலும் செய்து முடிப்பார். இருவரும் சேர்ந்து அவ்வேலையை செய்து ரூபாய் 42,000 ஈட்டினால் ஒய்யின் பங்கு என்ன? சேம் அதே மாதிரி தான் இது 2017 கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து ஏவும் பியும் சேர்ந்து என்னது ரேஷியோவாக கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. ஏவும் பியும் ரேஷியோவாக கன்வெர்ட் பண்ணிவிட்டு ஏவோடது பிக்கு கொடுத்துருங்க, பியோடது ஏக்கு கொடுத்துருங்க. சிம்பிளிஃபை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஆன்சரை ஃபைண்ட் அவுட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் சம் பாருங்கள். எனக்கு ஆன்சரை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வேலையை ரமேஷ் 3 நாட்களிலும் சுரேஷ் 2 நாட்களிலும் செய்து முடிப்பார். இருவரும் சேர்ந்து ஒரு வேலையை செய்து முடித்து 150 ரூபாய் ஊதியமாக பெற்றால் ரமேஷின் பங்கு என்ன? சேம் லைக் அதே மாதிரி தான் எனக்கு ஆன்சரை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் நான் பண்ணுற மிஸ்டேக்கும் ஃபைண்ட் அவுட் பண்ணி சொல்லியிருக்கீங்க. Thanks. And இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.